ஹங்வெல்ல துன்னாடு பகுதியில் நேற்றிரவு 10:30 அளவில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். துப்பாக்கிதாரிகள் வீடொன்றுக்கு சென்று இளைஞர் ஒருவரை தேடியுள்ளதாகவும் அவர் அங்கு இல்லை என்று தெரிவித்த இளைஞரின் தந்தை மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் தந்தையின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை மீகொடை நெத்தனுயன பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மீகொட போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.